அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனிக்கிழமை பஞ்சமி வருகிறது. இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது சனிக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி வருகிறது. பஞ்சமி திதிகள்ல பொதுவாக வாராகி அன்னையை நாம எல்லாருமே வழிபாடு செய்வோம். அப்படி வாய்ப்பு இருக்கிற அனைவருமே பஞ்சமி அன்று வாராகி அன்னையை வழிபாடு செய்யுங்க. நிறைய பேர் தேய்பிறை பஞ்சமியில வழிபாடுகள் அனைத்தையும் செய்துவிட்டு வளர்பிறை பஞ்சமி அன்று பெரிதாக அவங்க வழிபாடுகள் செய்வதில்லை. ஆனால் கட்டாயம் எப்படி நம்ம தேய்பிறையில வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி நம்ம குடும்பங்கள் முன்னேறுவதற்கு, தொழில வியாபாரத்துல வளர்ச்சி ஏற்படுவதற்கு, முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வளர்பிறை சதுர்த்தி சாரி வளர்பிறை பஞ்சமியில நாம வாராகி அன்னையை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுப்பதினால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் வந்து நீங்கும். சனிக்கிழமை எல்லாருக்குமே தெரியும், சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வந்தால் கண்டிப்பா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாய்ப்பு இருக்கிற அனைவருமே உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சனீஸ்வர பகவான் சந்நிதி கண்டிப்பா இருக்கும். நீங்க வீட்டில இருந்தே எள் மூட்டை வந்து தயார் பண்ணி கொண்டு போய்க்கோங்க. ஒரு சின்ன பிளாக் கலர் துணியில கருப்பு எள்ளு தான் நீங்க போடணும். ஒரு சிலர் சிஸ்டர் கேட்டாங்க, வெள்ளை எள்ளு வந்து போடலாமா, யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. வெள்ளை எள்ளு வச்சு நீங்க வந்து தீபம் ஏற்றக்கூடாது. கருப்பு எள்ளு வச்சு அதை ஒரு கருப்பு நூலால ஒரு முடிச்சா கட்டி தயார் பண்ணிட்டு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருளை வந்து நீங்க தானமாக கொடுக்க வேண்டும். அது என்ன பொருள் அப்படின்னா, சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த ஒரு பொருள் என்னன்னா இந்த எள்ளு. இந்த எள்ளை நாம எந்த அளவுக்கு தானமாக கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல சனி தசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, பாதக சனி நடக்குது, என்ன சனி திசை நடந்தாலும் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும், அதனுடைய தாக்கங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த பொருள் என்னன்னா எள்ளு. இப்போ நான் ஏற்கனவே இந்த சனிக்கிழமை அன்று காக்கைக்கு இந்த ஒரு சாதத்தை வையுங்க, சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. காகத்திற்கு அப்படியே வெறுமன சாப்பாடு வைக்காமல் சாப்பாடு எள்ளு தயிர் கலந்து வைக்கும் பொழுது அது வந்து ரொம்பவே நம்மளுக்கு கை மேல பலன் தரும். ஏன்னா சனீஸ்வர பகவானே எனக்கு இப்படி வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களை நான் வந்து தாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அப்ப எப்பேற்பட்டதுன்னு நீங்களே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த எள்ளை வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல வந்து சனீஸ்வர பகவான் வந்து சந்நிதி இருக்கும். அங்கு இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா உங்க வசதிக்கு ஏற்ப அரை கிலோவோ கால் கிலோவோ ஒரு கிலோவோ எள்ளு வாங்கி கொண்டு போய் அந்த குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க. அவங்க வந்து அங்க வந்து பிரசாதம் செய்வதற்காக அதை பயன்படுத்தி கொள்ளுவாங்க. இந்த மாதிரி எள்ளை வந்து நீங்க தானமாக கொடுப்பதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சனி திசை நடக்குது, ஆஹ் சனி புத்தி நடக்குது, எனக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, எனக்கு வந்து இப்போ ரொம்ப சரியில்லையாமா, ச என்னோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமா இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க அனைவருமே சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு இந்த எல்லை தானமாக கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டை இருக்கும் பார்த்தீங்களா, எள்ளு வெல்லம் ஆஹ் கொஞ்சம் ஏலக்காய் இதெல்லாம் இடிச்சு எள்ளுருண்டை செய்வாங்க. அந்த எள்ளை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா எள்ளுருண்டை வாங்கி கொண்டு போய் கோயில் வாசல்ல இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி எள்ளுருண்டை வாங்கி தானம் செய்யும் பொழுதும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க இதையுமே நீங்க செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். எள்ளுருண்டை அப்படிங்கிறது ஒரு ரூபாயில இருந்து ரெண்டு ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போய் அந்த கோயில் வாசல்ல யாசகம் கேட்டுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கொடுங்க. கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து கை மேல பலன் தரும். அதே மாதிரி அந்த எள்ளுருண்டைய உங்க கோயில் அந்த நம்ம சந்நிதி இருக்குதுன்னு பாத்தீங்களா, சனீஸ்வர பகவான் சந்நிதி, அங்க வந்து அந்த எள்ளுருண்டையை வந்து கொஞ்சமா அப்படியே பிச்சு போடுங்க. அதுல வந்து எறும்புகள் வந்து சாப்பிடும். அப்படி சாப்பிடும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே இந்த எள்ளுருண்டையை வாங்கி அதையுமே நீங்க பிரசாதமாக அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்க கொடுக்கலாம். அதே மாதிரி எள்ளு வாங்கி ஒரு டப்பால, ஏன்னா தானியம் வந்து நம்ம வீட்டுல நிறைச்சி இருக்கணும்.
இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் மொச்சை. அப்போ மொச்சை வந்து நம்ம வீட்டில் வாங்கி நிறக்க வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைக்கும். இப்போ புதன் பகவானுக்குரிய தானியம் என்ன? பச்சை பயிறு. அப்போ பச்சை பயிரை வாங்கி வீட்டில் வைக்கணும். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் என்ன? துவரம்பருப்பு. துவரம்பருப்பை வாங்கி வைக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய தானியத்தை நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா அவைகளினுடைய நன்மைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த தானியம் அப்படின்னா கருப்பு எள்ளு. இந்த கருப்பு எள்ளை வாங்கி உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயம். இன்றைய நாள் நம்மளுக்கு பஞ்சமியும் சேர்ந்து வருகிறது. பஞ்சமி, பஞ்சம் அப்படின்னாலே ஐந்து அப்படிங்கிறதை குறிக்கிறது. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்க எள்ளு டப்பால வந்து மறைச்சு வச்சிருங்க. அஞ்சு ரூபாய், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஐந்து ரூபாய் நாணயம், இது மூன்றையும் வந்து உங்க வீட்டு எள்ளு டப்பா. எள்ளு எங்க வீட்டுல இல்லம்மா, நாங்க கருப்பு எள்ளெல்லாம் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறவங்க ஒரு கால் கிலோவோ இல்லை ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கோ நீங்க எள்ளு வாங்கிட்டு வந்து ஒரு டப்பால போட்டு வச்சு அதுல வந்து அஞ்சு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது மூணையும் ஒண்ணா அந்த டப்பால போட்டு வைங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம பண கஷ்டத்தை நீக்கி பண தேவையை அதிகரித்தும் பண புழக்கத்தை அதிகரிக்கும், வருமானத்தை அதிகரிக்கும், தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். பொதுவா சனீஸ்வர பகவான் ஒரு சிலரை தொடவே மாட்டார். யார? சுறுசுறுப்பா இருக்கிறவங்கள, தன்னம்பிக்கையா இருக்கிறவங்கள, நேர்மையா இருக்கிறவங்கள, இவங்க மூணு பேரையுமே சனீஸ்வர பகவான் தொடவே மாட்டாராமா. அவருக்கு அவங்க மூன்று பேருமே ரொம்ப பிடிக்குமா. அப்ப வாழ்க்கையில நீங்களுமே சுறுசுறுப்பா நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த ஒரு தாக்கத்தையுமே கொடுக்க மாட்டார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.